லக்னாதிபதி நீச்ச கதி நோக்கி போவதால் சிலருக்கு உடல் உபாதைகள் கடுமையாக ஏற்பட்டு அறுவை சிகிச்சை ஏற்பட வாய்ப்புள்ளது. இது சம்பந்தமாக அதிக கவலையை ஏற்படுத்தும். குரு ஆறில் அமர்வு அதிக பொருள் செலவும் ஏற்படலாம். கோவில் ஊழியர், அறக்காவலர், தர்மகர்த்தா இவங்களுக்கெல்லாம் வந்து சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும் வாய்ப்புள்ளது. வரவேண்டிய பணப்பட்டுவாடா மீள கிடைக்கும் மாதம். சிலருக்கு தொழில் செய்யும் இடத்திற்கருகே இருப்பிடத்தை மாற்றும் யோகம் ஏற்படலாம். சிலருக்கு இருக்கும் வீடு கைவிட்டு போகும் வாய்ப்புகள் உள்ளது. ரியல் எஸ்டேட் துறையில் தொழில் விஷயமாக நீண்ட தூர பிரயாணம் செய்.